அந்த பயான் நிகழ்ச்சியில் நீங்கள் இருக்கும்போது இளைஞர்களுக்கு போதை சம்பந்தமாக வந்து விழிப்புணர்வு செய்யுங்கன்னு நீங்கள் ரொம்ப கோவப்பட்டீங்க. இது என்ன எல்லா இடத்துலையும் போகிற இடத்துலலாம் இது மாதிரி கொடுத்துட்ருக்கீங்கன்னு. அந்த கோவத்தோட காரணம் என்ன?
எல்லா ஊர்ல போனாலும் இந்த மாதிரி எழுதி கொடுத்துட்றாங்க, போதை சம்பந்தமா எங்க ஊர்ல பேசுங்கன்னு. ஆனா போதை ஒழிப்பு மாநாடு நடத்த முடியும்? கேவலம் இல்லை இது, கேவலம் இல்லை.
அந்த அளவுக்கு வேதனையை தருதா இந்த மாதிரி முஸ்லீம் சமுதாயம் இப்படி போகிறது?
சரி, முஸ்லீம் சமூகத்தோட இன்னைக்கு நிலைமை நான் வந்து வெளிப்படையாகவே சொல்கிறேன். இந்த போதையை, இந்த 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 கலாச்சார சீர்கேடுகளை, இந்த சிகரெட்டை, இந்த மாதிரி போதை பழக்க வழக்கங்களை, இந்த இந்த மாதிரி ஆல்கஹால் பழக்க வழக்கங்களை ஒழிக்கிறதுக்காக ஒரு சமூகம் குரல் கொடுக்க முடியும்னா அதுக்கு தகுதியான சமூகம் யாரு? ஏன்னா வேதத்திலே அது எதிர்க்கப்பட்டிருக்கு, வேதத்துல தடை செய்யப்பட்டிருக்கு, அதுக்கான தண்டனைகள் கொடுக்கப்படும் சொல்லுது.
முஸ்லீம் சமுதாயம்
நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் சீலையும் சலத்தையும் கொடுப்பான்னு சொல்றான். மூணு முறைக்கு மேலே செஞ்சா மன்னிப்பே கிடையாதுன்னு அல்லாஹ் சொல்றான். நரகத்துல போடுறதா என்னுடைய கடமைன்னு சொல்றான். இப்படி போதையை ஒழிப்பதற்காக கிளம்பிய சமூகம் எப்படி போதையை ஊக்குவிக்க முடியும்? எப்படி போதையில இருக்க முடியும்?
முடியும்.
ஒரு முஸ்லீம் எப்படி ஆல்கஹாலை சாப்பிட முடியும்? அவன் சாப்பிட்டான் அவனுக்கு தொழுகை கிடையாதுன்னா தொழுகை இல்லாதவன் யாரு? நாற்பது நாள் தொழுகை அவன் தொழு தொழணும், தொழுதால் ஏற்றுக்கொள்ளப்படாதுங்கிற அளவுக்கு மார்க்கம் சொல்லுதுன்னா அவன் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னா அவன் காஃபிர். அவன் இப்ப காஃபிரா இருக்கக்கூடிய அளவுக்கு நீ மாறு.